ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து அடுத்தவங்க பேச்சு கேட்கணும். அப்படி நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம், நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ் பார்ப்போம், நிறைய பேர் வாழ்க்கையில நம்ம பார்த்துருக்கோம். சில பேர் வந்து அட்வைஸ் சொல்றதுல ரொம்ப ரொம்ப உஷாராக இருப்பாங்க. ரொம்ப அவங்க நினைப்பாங்க அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், நம்மளாம் ஒரு முட்டான்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து நம்ம வந்து அவங்கள இக்னோர் பண்ணக்கூடாது. இக்னோர் பண்ண என்னக்கும் ஆகும் தெரியுமா? இப்போ வந்து அவங்க வந்து நம்மளை பற்றி ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் வரும். என்ன நான் இவ்வளோ சொல்கிறேன், அவ வந்து ரொம்ப சீனியாரிட்டி பார்க்குறா, ஒன்றும் கேட்க மாட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து என்ன தெரியுமா செய்யணும்? கேட்கணும், நல்லா கேட்கணும். அது நல்லதோ கெட்டதோ கேட்கணும், ஒன்றும் பதில் சொல்லக்கூடாது. அதை வந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வந்து அதை வந்து எப்படி எடுத்துக்கணும்னு அது நம்ம கையில தான் இருக்குது. இன் ஷார்ட் அவங்களுக்கெல்லாம் புரியும் நினைக்கிறேன். சி அஸ் அ உமன் நான் வந்து ஒரு வேலை செய்கிறேன். நான் காலையில் வீட்டை விட்டு கிளம்புறேன் 8 மணிக்கு, சாயந்தரம் வீட்டுக்கு 7 மணிக்கு தான் போகிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் லைக் 11 ஹவர்ஸ் நான் வீட்டை விட்டு வெளியே இருக்கேன். நான் எவ்வளோ பேரை சந்திக்கிறேன், ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, ட்ரெயினில் போகிறேன், பஸ்ஸில் போகிறேன், மெட்ரோவில் போகிறேன், எவ்வளோ பேரை சந்திக்கிறேன் நான். ஸோ ஒருத்தர் ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க நம்மளுக்கு. நம்ம அதை வந்து நினச்சிக்கிட்ட வந்து அதை தான் செய்யணும், அவங்க இப்படி செஞ்சாங்களா அப்படி நம்ம செய்யணும்னு அப்படின்னு ஒன்றும் அர்த்தம் இல்லை. So we need to focus our self. எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம தான் யோசிச்சு நல்ல ஒரு முடிவு பண்ணணும். இது ஒன்று நான் சொல்ல வரேன். ரெண்டாவது வந்து நான் என்னன்னா வந்து நான் சேவிங்ஸ் பற்றி நான் இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணது முக்கியமானது வந்து இந்த சேவிங் பற்றி சொல்கிறது தான் நான் வந்து இந்த சேனலை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதில் ஒரு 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 ஒன்று சொல்ல நான் விருப்பப்படுறேன். நம்ம வந்து யாராக இருக்கட்டும், நம்ம வந்து ஆஃபீஸ் வேலை செய்கிறோம், இல்லை சொந்தக்காரங்களாகட்டும், ட்ரெயினில் போகும்போது வரும்போது நம்மளுக்கு ஒருத்தவங்க பழக்கம் ஆயிடுவாங்க. தினைக்கும் ஒரே ட்ரெயினில் போனால் அவங்க வந்து நம்மளுக்கு எல்லோ ஹலோ எப்படி இருக்கு அப்படியே பேசுவாங்கல்ல. ஸோ வந்து அது ஒரு பழக்கம் ஆகிடும். சில பேர் நம்மளை வந்து கைமாத்த வந்து பணம் கேட்பாங்க. நான் வந்து ஒரு 10 நாளில் தந்துடுவேன், எனக்கு ஒரு 2000 கொடு, எனக்கு கொஞ்சம் பணம் கொடு, நான் வந்து கொஞ்சம் எமர்ஜென்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு சூழ்நிலை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் வந்து உங்களது பேச்சு எப்படி இருக்கோ அதை நீங்கள் தான் நல்லா முடிவு பண்ணணும். ஏன்னா வந்து சில பேர் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, அது ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து என்ன சொல்றது ஒரு இக்கட்டான சூழ்நிலை போடுறவங்களும் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்துருவீங்க, அவங்க பாவம் கஷ்டப்படுறா, பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு வீட்டில் உடம்பு சரியில்லை, பணம் கேட்குறா, நம்ம கொடுத்துருவோம். திருப்பி அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு எந்த ஒரு கேரண்டி இல்லை. சரி, இப்போ நம்ம பேங்க்ல போய் லோன் வாங்குறோம், லோன் வாங்க சும்மாவும் கொடுக்க போறதில்லை லட்சக்கணக்கில். ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இருக்குது, அப்பதான் நம்மளுக்கு பணம் அந்த அக்கௌண்ட்ல நம்மளுக்கு கிடைக்குது. அப்புறம் மாசம் மாசம் அதுக்கு வந்து இஎம்ஐ கட்டணும், வட்டி கட்டணும், இதெல்லாம் ஒரு பெருசி ப்ரொசீஜர் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம கைமாத்த கொடுக்கும்போதுல அது நம்மளுக்கு எந்த ஒரு கேரண்டி இல்லை. சரி, ஜஸ்ட் ஒரு முகப்பழக்கம் இருக்குது, நம்ம கொடுத்துருவோம் பணம். திருப்பி அந்த பணம் வாங்கும்போது இருக்கிற ஒரு தலைவலி, அதை வந்து அனுபவிச்சு இருக்காங்க பாரு, அனுபவ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்காங்க பாரு, அவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்களுக்கு அந்த பணம் திருப்பி வாங்குறதுக்கு. இது என்னன்னா வந்து நம்ம ஒரு சில வந்து ஒரு டிப்ரெஷன் லெவலில் கூட போக முடியும் அந்த ஒரு சுச்சுவேஷன்ல.
கேட்டு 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 லாஸ்ட்ல சரி போட்டுடணும் அப்படி விட்டுடுவோம். ஸோ அது கொஞ்சம் பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் அது. So be careful whenever you are giving money to others. So be careful. மொத்தத்தில் என்ன சொல்ல போனால் வந்து எதுக்கு பணம் வாங்கணும் அடுத்தவங்கள்ட்ட? நம்ம சம்பாதிக்கிறோம்ல, நம்ம அது மேலே சேவிங் பண்ணணும். நம்ம ஒரு சேவிங்ஸ் இருந்தால நம்ம யார்ட்டையும் போய் கை மாற்றே கேட்கக்கூடாது இல்லை. Savings is very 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 important in a human person. So அது சின்ன சம்பளமாக இருக்கட்டும், பெரிய சம்பளமாக இருக்கட்டும், சேவிங் பண்ணதால நம்ம யார்ட்டையும் கேட்க போனால் தேவையில்லை. நம்மள பணம் இதை நம்ம யூஸ் பண்ணணும். ஒருத்தவங்கள பணம் கேட்கறதும் தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் தான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஒருத்தவங்கள்ட்ட போய் பணம் கேட்கறதும் தப்பு, ஒருத்தவங்கள பணம் வாங்குறதும் தப்பு. புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு? இப்போ நம்மள்ட்ட வந்து ஒருத்தவங்கள போய் பணம் வந்து கேட்குறாங்க, கொஞ்சம் கை மாற்ற கூட, அதுவும் தப்பு. திருப்பி வாங்குறாங்க பாரு, அவங்க மேலேயும் தப்பு. எதுக்கு அவங்க பணம் வாங்குறாங்க? அவங்களுக்கும் அதை திருப்பி கொடுக்கணும் ஒரு டென்ஷன் இருக்குல்ல, கொடுக்கறவங்களுக்கு திருப்பி வாங்கணும் ஒரு டென்ஷன் இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் இது ஒரு என்னது not okay. So இது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, யாராக இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. ஸோ ஃபைனலி நான் என்ன இதில் வந்து ஒரு கன்க்ளூஷனாக சொல்ல போகிறேன் இந்த பேச்சில் வந்து, இந்த வீடியோவில் வந்து, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அது வந்து ஒரு வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷன் எடுப்போங்க, இல்லை நம்ம வாழ்க்கையை பற்றி ஒரு டிசிஷன் எடுப்போம், எந்த ஒரு ஃபைனான்ஷியலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. அது வந்து நம்ம வந்து நல்லா யோசிச்சு முடிவு பண்ணணும். ஒரு பாயிண்ட் வந்துருச்சு இல்லை, அது வந்து 2 3 3 தடவை அதை விட்டோம்னா அப்படி சரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. யோசனை பண்ணால் அது தப்பான ஒரு கன்க்ளூஷன்ல வந்து நிற்கும். ஸோ நம்ம என்ன செய்யணும்னா அதை வந்து அப்படியே ஒரு பாஸ் பண்ணிட்டல, just after 2 hours 3 hours திருப்பி அந்த சுச்சுவேஷனில் போய் எடுத்தல அது நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்குது. நான் ஓன் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஜஸ்ட் 1 வீக் பிஃபோர், அது நான் சொல்ல முடியாது, ரொம்ப பர்சனல், அது நான் சொல்ல முடியாது இந்த வீடியோவில். ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் இல்லை, அதை வந்து நம்ம வந்து யோசிச்சு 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 இல்லாத டென்ஷன் ஆகிறத விட்டுட்டேன், அதை அங்கேயே விட்டுட்டேன், சரி பார்த்துக்கலாம் சொல்லிட்டல. Then after maybe 2-3 மணி நேரத்துக்கு அப்புறம் போய் அதே சுச்சுவேஷன் எடுத்து நல்லா யோசிச்சு எடுத்தால அது ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்க எல்லாம் யூஸ் பண்ணி நான் இந்த வீடியோவில் நான் பேசுறதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். எல்லாரும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. இன்னும் நல்ல ஒரு வீடியோவில் இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. Okay, bye.